கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த பூமியிலே தேவனிடத்தில் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரிடத்தில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம், தவறு ஏதும் இல்லை. என் அப்பா எனக்கு நல்லது செய்வார் என்று எதிர்பார்ப்பது அது ஒரு விசுவாச வாழ்வை காட்டுகின்றதாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த பூமியிலே நல்வாழ்வை தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இன்றைக்கு ஆசீர்வாதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாருக்கு என்றால் அவருடைய பிள்ளைகளுக்கு. என்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கே அவருடைய ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிட்டோம். நம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் மாமே என்று போடப்பட்டிருக்கிறது. என்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்களோ அன்றே உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் உதயமாகிவிட்டது, ஆரம்பமாகி விட்டது. இனிமேல் தான் ஆரம்பமாக போகிறது என்று கிடையாது. அன்றைக்கு நீங்கள் அந்த குடும்பத்தில் வந்து பிறந்து விட்டீர்கள், ஆசீர்வாத குடும்பத்தில் வந்து விட்டீர்கள். நம்ம தேவனுடைய குடும்பத்தில் பிறக்காம எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் ஒரு பிரயோஜனம் கிடையவே கிடையாது. ஆசீர்வாதத்தை வாங்குறது குறுக்கு வழிகளும் கிடையாது. ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு ஒரே ஒரு வழி, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறுவது.